Hi bro, hi sister, praise Lord. என்னால் இல்லை, உங்களால் இல்லை, நம்ம கூட இருக்க யாராலையுமே முடியாது. ஓகே, நான் அதை பண்ணிடுவேன், நான் இதை பண்ணிடுவேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் நிறைய சொல்லலாம். ஓகே, எனக்கு இருக்குது அந்த சப்போர்ட் இருக்குது, இந்த சப்போர்ட். டேய் காலங்காத்தால என்னடா குழப்பற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வெயிட் பண்ணுங்க, வார்த்தையில் நான் சொல்கிறேன். இன்னைக்கு பல பேர் நமக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லலாம், ஆனால் யாராலையுமே ஆகல. அது ஸ்பிரிச்சுவலாக இருக்கட்டும், ஃபிசிக்கலாக இருக்கட்டும், ஆண்டவரால் மட்டும் தான் முடியும். வார்த்தையில தெளிவாக சொல்றாரு. சகரியா நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல, அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். எத்தனை பேருக்கு புரியுது? நான் என்னுடைய பலத்துல நிறைய ட்ரை பண்ணிட்டேன். ஸ்பிரிச்சுவலாகவும் இருக்கணும்னு சொல்லிட்டு சரி, ஃபிசிக்கலாகவும் சரி, பைபிள் படிக்கணும். சம்டைம்ஸ் நான் சோர்வாக தூங்கிடுவேன். லைக் சம்டைம்ஸ் நிறைய ஸ்பிரிச்சுவலான காரியங்களை மிஸ் பண்ணுவேன். ஒரே ஒரு விஷயம், ஸோ என்றைக்குமே நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தை நம்ம டிபெண்ட் பண்ணியிருந்தா தோற்றுருவோம். மற்றவங்க நமக்கு உதவுவாங்கன்னா தோற்றுருவோம். ஆண்டவர் எனக்கு செய்வார் அப்படின்ற ஒரு டிபென்ஸில் எப்பவுமே நீங்கள் இருக்கும் பொழுது அவர் தான் என்னை பலப்படுத்துறார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால தான் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன். இந்த வார்த்தை உங்களுக்குள்ள என்னைக்கும் இருக்கும் பொழுது அவர் உங்களை பலப்படுத்தி சகாயம் பண்ணுவார். நீங்கள் எந்த விதமான பலவீனத்தில் இருக்கீங்க எனக்கு தெரியாது, நானும் பலவீனத்தில் தான் இருக்கேன். ஆனால் கர்த்தர் விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கு என்னுடைய வாழ்க்கையில் நான் தெரிஞ்சுக்கிறதில்ல. அவருடைய பலன் எனக்குள்ள பூரணமாக விளங்கும். ஸோ அதே மாதிரி நம்ம பலத்தினால இல்லை, அவருடைய பலத்தினால தான் ஆகும். அவருடைய பலத்தை பிடிச்சிக்கோங்க. பலமுள்ள ஒரு வாழ்க்கையை அனுதினமும் வாழ கற்றுக்கோங்க. இதெல்லாம் இல்லாம மீண்டும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. Love you.